அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மகாவிஷ்ணுவின் 10 அவதாரத்தில் 6வது அவதாரமான ஸ்ரீ பரசுராமருக்கு கேரளாவில் திருவனந்தபுரத்திற்கு அருகில் உள்ள திருவல்லத்தில் ஒரு ஆலயம் இருக்குதுங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ஆண்டு முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திலஹோமம் செய்கிறது தாங்க இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு. முன்னோர் வழிபாட்டு தலம்ங்க இது. இந்த ஆலயத்தின் மூலவர் ஸ்ரீ பரசுராமருங்க. அவர் வடக்கு நோக்கியபடி நின்ற நிலையில் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம் திலஹோமம் ஆகியவற்றை ஏற்று முன்னோர்களுக்கு முக்தியும் நமக்கு ஆசியும் வழங்கி அருள் பாலிக்கிறாருங்க. பரசுராமருக்கு அருகிலேயே ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிரம்மதேவரும் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதிசங்கரர் அவருடைய அம்மா ஆரியம்பாளுக்கு இங்கே தான் தர்ப்பணம் செய்திருக்கிறாரு. பிரம்மதேவருக்கு அருகில் ஸ்ரீ பரசுராமர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவபெருமான் லிங்க வடிவில காட்சி தராருங்க. இந்த ஆலயத்தில் ஆண்டு முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணமும் திலஹோமமும் காலை 5:30 மணி முதல் முற்பகல் 10:30 மணி வரை செய்கிறாங்க. அவரவர் தங்களின் முன்னோர்கள் இறந்த நாளின் திதி அல்லது நட்சத்திரத்தில் வந்து தர்ப்பணமும் திலஹோமமும் செய்து வழிபாடு செய்கிறாங்க. இவை இரண்டும் தெரியலனா அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி திதி, தமிழ் மாத பிறப்பு, மகம் நட்சத்திரத்திலும் முன்னோர்களை வழிபாடு செய்யலாமுங்க. தர்ப்பணத்திற்கு 100 ரூபாய் டிக்கெட் வாங்கணும். தர்ப்பணத்திற்கான அனைத்து பொருட்களும் ஆலயத்தின் சார்பாக தராங்க. திலஹோமத்திற்கு 65 ரூபாய் டிக்கெட்டும் வாங்கணுங்க. அனைவரும் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய அம்மா, அப்பா மற்றும் உறவுகள் உயிருடன் இருக்கும் வரை நல்லா பார்த்துக்கங்க. அது நம்ம கடமை. அவர்கள் இறந்த பிறகு அவர்களை வழிபாடு செய்ய தவறாதீங்க. அது நாம் அவர்களுக்கு பட்ட கடன். கடனை சரியா திருப்பி கொடுத்துடுங்க. வாழ்வில் நிம்மதி தானா வந்து சேருமுங்க. தர்ப்பணமும் திலஹோமமும் முடிந்த பிறகு ஸ்ரீ பரசுராமரை தரிசனம் செய்து அவரின் ஆசியையும், அருகிலுள்ள பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமானை தரிசனம் செய்து அவர்கள் இருவரின் ஆசியையும் மறக்காம கேட்டு வாங்கிக்கங்க. ஆடி மாத அமாவாசையில் தங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்ய கொட்டும் மழையில் நனைந்தபடி வரிசையில் நிற்கும் பாச உள்ளங்கள்.